அரசன் ஒரு வித்தியாசமான போட்டியை அறிவித்தான். கோட்டை கதவுகளை கைகளால் மட்டும் தள்ளி திறக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன். வெற்றி பெற்றால் நாட்டின் ஒரு பகுதி பரிசாக வழங்கப்படும். தோற்றால் போட்டியாளர் கைகள் வெட்டப்படும். இந்த நிபந்தனையை கேட்ட மக்கள் பயந்து போனார்கள். எப்படி முயன்றாலும் கைகளை இழந்து விடுவோம் என்ற எண்ணத்தில் யாருமே போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் ஒரே ஒரு இளைஞன் மட்டும் முன் வந்து, நான் போட்டியில் கலந்து கொள்கிறேன் என்று துணிவுடன் சொன்னான். மக்கள் அவனை எச்சரித்தார்கள். தோற்றுவிட்டால் கைகளை வெட்டி விடுவார்கள். உன் எதிர்காலம் என்ன ஆகும்? அதற்கு அந்த இளைஞன் அமைதியாகச் சொன்னான், வென்றால் நானும் ஒரு அரசன், தோற்றால் கைகள் தானே போகும், உயிரை எடுத்துவிட மாட்டார்கள் அல்லவா? இதைச் சொல்லி எந்த பயமும் இன்றி அவன் கோட்டை கதவின் முன் சென்று தன் இரண்டு கைகளாலும் அதைத் தள்ளினான். அதிசயம், கதவு சட்டென்று திறந்துவிட்டது. ஏனெனில் அந்த கதவுக்கு தாழ்பாள் போடப்படவே இல்லை. அது ஏற்கனவே திறந்திருப்பதே. பல பேர் இது போலத்தான் இருக்கிறார்கள். தோற்றுவோமோ இழந்து விடுவோமோ என்ற பயத்தில் எதற்கும் முயற்சி செய்யாமலேயே வாய்ப்புகளை விட்டு விடுகிறார்கள்.